உனக்குள் இருக்கிறான் ஆண்டவன். மாமிசம் உண்பவர்களுக்கு மிருக குணம் உன்னுள்ளே இருக்கும் சொல்லி தருகிறேன். ஆண்டவன் தரும் உனக்கு பரிசு. போலி சாமியார்களை நம்பாதே. எங்க போச்சு அறிவு? ஒரு மனிதன்னா ஆன்மீகம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் என்றால் என்ன? அறிவான செயல் அனைத்தும் ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை முறையா நம்ம கையாண்டோம்னா நம்ம இறைவனை எளிய முறையில் அடு அடைவது தான் ஆன்மீகமே. தப்புன்றது மனிதன்னா தப்பு பண்ண தான் செய்வான். ஆனால் நான் தப்புன்னு என்னுடைய வாழ்க்கையில எதுவும் நான் பண்ண மாதிரி எனக்கு தெரியல இது வரைக்கும். ஆனால் தப்புன்றது நீங்கள் எதை நினைக்கிறீங்க தப்புன்னு, அது மட்டும் சொல்லுங்க எனக்கு.
ஐயா, ஒருத்தர் ஏமாத்துறது, ஒருத்தர் வந்து நம்ம விஷயத்துக்காக பலிகடா வாக்குறது, அதெல்லாம் சொல்றேன்.
ஆ சோ சூப்பர். அதெல்லாம் என்னன்னா அருமையான வார்த்தை கேட்டீங்க. அதை ஏமாத்துறது ஏமாத்துறது இதெல்லாம் உலகில் மனித இயல்பு. ஆனால் தப்பு அப்படின்னா இந்த உலகத்திலே மிக பெரிய தப்பு எதுனா ஒரு உயிரை கொல்றது தான் தப்பு. அந்த உயிரை கொன்ன பிறகு அதை சாப்பிட்றது இன்னும் அதை விட மிக தப்பு. கரெக்டுங்களா? ஆனாலும் நீங்க சொன்னதும் வாழ்வியல் தப்பு அது.
ஐயா, இப்ப இந்து கடவுள்ல பெரும்பாலும் பலி கொடுக்கறது, காவு கொடுக்கறது ஒண்ணு இல்லை.
அதுதான் இப்போ இவங்க வந்து மனிதனா ஏற்படுத்திருந்தா அதெல்லாம்.
ம்
இப்போ இந்து, முஸ்லீமு, கிறிஸ்டின் இது எல்லாமே யார் ஏற்படுத்துனதுன்னா ஒரு மனிதன் தான் உருவாக்கிக்கிறான்.
ம் ம்
புரியுதுங்களா? அதுக்கு வந்து இங்க வந்து கரெக்டான எவிடன்ஸா இது எதுவுமே இல்லை இங்க. ஆனா இங்க மனிதன்றது எப்படின்னா அன்பு, கருணை, இரக்கம், தயவு, பண்பு, பணிவு, பாசம், சேவை மனப்பான்மை இருக்கணும். அவன் தான் மனிதன். இதையெல்லாம் இருந்ததுதான் அது ஆன்மீகத்தின் ஒரு படி.
இப்போ அசைவத்துல வெட்டுறவனுக்கு பாவம் வருமா, வளர்க்குறவனுக்கு பாவம் வருமா, சாப்பிட்றவனுக்கு பாவம் வருமா?
எல்லாருக்குமே பாவம் வரையா. எப்படி எல்லாம் பாவம் வரனா, ஒரு இன்சூரன்ஸ் இருக்குது, போய் சேர்றான், சேர்க்கிறவனுக்கும் வருது பலனு, சேர்ந்தவனுக்கும் பலன் இருக்குது, அந்த நிறுவனத்துக்கும் பலன் இருக்குது. அது போல எல்லாருக்குமே இது இந்த வரும். பல பல பிரிச்சு தான் கொடுப்பாரு ஆண்டவன்.
ம் ஆ ஆ
இதுதான் உண்மை.
இப்போ நீங்க இந்த பக்குவம் வர்றதுக்கு எவ்வளவு வருஷம் ஆச்சு?
பக்குவம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க முயற்சி பண்றதுக்கு ஏற்ற மாதிரி பக்குவம் வந்துடும். அது அதாவது ஒரு கண்ணப்பர் நாயனாருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ ஆ ஆ
அவர் ஆன்மீகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஏழே நாள்ல ஆண்டவனை பிடிச்சிருக்கிறாரு.
ம்
அதே பட்டினத்தார் பார்த்தீங்கன்னா துறவரம் போறாரு.
ம்
துறவரம் போயும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அருள் கிடைக்கல. ஆனா அவருக்கு எப்போ அருள் கிடைக்குதுன்னா அவரை பின்தொடர்ந்து வராரு பத்திரகிரியாரு. அவர் மிக சிறந்த ஒரு பெரிய ராஜா அவரு. ஆனா அவருக்கு முதல் கிடைச்சிடுது எது? இறைவனுடைய அருள். ஆனா பின்னாடி தான் கிடைக்குது ப பட்டினத்தாருக்கு. அப்ப இது வந்து எப்படின்னா நீங்க ஆண்டவனை பிடிக்கிற ஒரு வித்தை இருக்குது. அது வந்து மனப்பூர்வமா இருக்கணும், அருள் பூர்வமா இருக்கணும், அறிவு பூர்வமா இருக்கணும். அப்ப இறைவனை நீங்க வந்து ஆண்டவனை நீங்க எளிய முறையில பிடிச்சிடலாம்.
இப்போ மனிதன் தான் தான் கடவுள் அப்படின்றான், அது நம்பலாமா
இல்ல, மனிதன் தான் தான் கடவுள்னு எவன் சொல்றான்றது அது எனக்கு தெரியல எனக்கு. ஆனா மனிதன் என்பவன் தெய்வமாகலான்று பொருள் இருக்குது. அது எப்படி தெய்வமாகலாம் அப்படின்னா, மற்றவங்களுக்கு நீங்க உதவி பண்ணும்போது அப்ப தெய்வமாகலாம். அப்ப சொல்றேன், எப்பா நீ வந்து கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாத்தனப்பா அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா உலகத்துல? அப்ப ஆண்டவன் மாதிரி வந்து காப்பாத்தனப்பா நீ அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரி ஒருத்தருக்கு கஷ்டத்தை இருக்கிறது, அந்த கஷ்டத்தை போய் போக்கும்போது அப்ப மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், ஆண்டவனாகலாம், வள்ளலமா ஆகலாம். இதுதான் உண்மை. மனிதன் வந்து பிரச்சனை வந்து அவரவர் தான் உருவாக்கிறாங்கய்யா.
ம்.
இப்ப எனக்கு பிரச்சனை வராத இருக்கணும்னா நான் தான் வாழணும் கரெக்டா, பிரச்சனை இல்லாம.
ம்.
அப்போ அவங்கவுங்களுக்கு பிரச்சனை அவங்கவுங்க தான் உருவாக்கி இருக்கிறாங்க.
ம்.
அந்த பிரச்சனை வராத இருக்கிறதுக்கு வழி இருக்குதுயா.
ம்.
அதை நான் சொல்லி கொடுக்கறதுக்கு யாரா இருந்தாலும் தயாரா இருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு ரூபா கூட நான் காசு காசு பணமெல்லாம் நான் வாங்க மாட்டேன். ஏன் வாங்க மாட்டேன் அப்படின்னா, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு வள்ளல் பெருமான் சொல்றாரு. வள்ளல் பெருமான் மட்டும் இல்ல, வந்த ஞானிகள் அத்தனை பேரும் எல்லாமே நல்லா இருக்கணும்னு தான் வந்துக்கிறாங்க. அது யார் பாத்தீங்கன்னா, திருவள்ளுவராக இருந்தாலும் சரி, மாணிக்க வாசகராக இருந்தாலும் சரி, இயேசுவா இருந்தாலும் சரி, நபிகள் நாயகமா இருந்தாலும் சரி, பாபாவா இருந்தாலும் சரி, எல்லாருமே எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நோய் இல்லாம இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், அன்போட இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துலதான் வந்தவங்க. அத்தனை பேர் உபதேசமும் அதுதான் இருக்கும் உண்மை. அந்த வழியை பின்பற்றி நான் மனித வாழ்க்கையில வாழறேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட எனக்கு அறுபது வயசு கிட்டத்தட்ட வர வரப்போது அந்த ஏமாத்துறன்ற எண்ணமே என்னுடைய வாழ்வில் வந்ததில்லை. ஏன் அப்படின்னா, நாம ஒருத்தரை ஏமாத்தணும்னா நம்மளை இன்னொருத்தர் ஏமாத்துவான். அந்த செயல் என்னுடைய வாழ்விலே இல்லை. பண பணக்காரன் ஏழை என்பது பிறப்பில் இல்லை, அவரவருடைய வாழ்வில் தான் இருக்குது. அதுல வந்து நேர்மையா முறையா சம்பாரிச்சு பணக்காரன் அவன் எப்பவுமே மகிழ்ச்சியா தான் இருப்பான். அதே போல ஏழையா இருந்தாலும் அவன் உண்மையா உழைச்சி வாழ்ந்தான்னா அவன் மகிழ்ச்சியா தான் இருப்பான். நோய்க்கு காரணமே உணவு தாங்கய்யா. நீங்க உணவு வந்து எப்படி கரெக்டான உணவை நீங்க எடுத்துக்கினீங்கன்னா உங்களுக்கு நோய் வராதியா. இதுதான் உண்மை. அந்த உணவு வந்து மனிதனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பசி எடுத்த பிறகு தான் சாப்பிடணும். தூக்கம் வரும்போது தான் தூங்கணும், தண்ணி தாக எடுக்கும்போது தான் குடிக்கணும். இதுதான் மனித இயல்பில். அதுதான் இயற்கையாகவே மனிதனுக்கு வந்து அது வந்து அன்றாட இதெல்லாம் அது கரெக்டாக நடக்குது. ஆனா இதை வந்து கரெக்டாக அவங்க முறை பிரகாரம் யாருமே வாழறதில்லை. அப்படி வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு நோயே வராது. இதுதான் உண்மை. அந்த நோயே வராத இருக்கிறதுக்கு உணவு வகையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. சித்தர்கள் என்ற பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்வியல்ல பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் எல்லாருமே நிறைய பேர் நல்லது சேர்த்துக்கிறாங்க. அதுல ஹையஸ்டா சொல்ல போனா திருவருட்பிரகாச வள்ளலாரை விட இந்த உலகத்துல வேற எந்த ஆளும் நான் எனக்கு தெரிஞ்ச இதெல்லாம் நான் அவர் அவருக்கு அவருக்கு உண்மையான இதோட இருக்கிறேன். அவர் தான் இந்த உலகத்துல பெரிய எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா உணவு வகையிலேருந்து, வாழ்விலேருந்து, ஒழுக்கத்திலேருந்து, அன்புலேருந்து, கருணையிலேருந்து, இயற்கை பத்தி எல்லாத்தையுமே ஏ டு இசட்டு ஆறாயிரம் பாடல் கிட்டத்தட்ட திருவருட்பான்ற நூல்ல எழுதி வச்சிட்டார். ஒரு மனிதன் வந்து மனிதன் வந்து ஆண்டவனுக்கோட இணையலான்ற ஒரு பொருளை அவரு நிரூபிச்சு காட்டியிருக்கிறார் வாழ்க்கையில. பக்தின்றது முதல்ல என்னன்னு புரிஞ்சுங்கய்யா. ஒருத்தர் மேல அன்பு வைக்கிறத பக்தி தான், தன்னம்பிக்கையே ஒரு பக்தி தான். அந்த பக்தியால நமக்கு என்ன கிடைக்கணும்னு நம்ம அறிவுபூர்வமா யோசித்து கோயிலுக்கு போறது தவறுன்னு நான் சொல்லவே மாட்டேன். அவர் அவர் அறிவு தன்மைக்கு ஏற்ற மாதிரி அங்க மன அமைதி இருந்தா போகலாம் எங்க வேணாலும். அதாவது ஒரு உயிரை கொல்றது பாவம், நம்பிக்கை துரோகம் செய்யறது பாவம், அதாவது கடன் வாங்கி கரெக்டாக கொடுக்கணும், இதெல்லாம் பாவத்துல வந்து நிற்கும். அதே மாதிரி நன்மை எதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்ல உணவை சாப்பிடுங்க, உங்களோட உங்களோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், அறிவு நல்லா தெளிவாக வேலை செய்யும். அதனால தெளிவாக அறிவு வேலை செய்யுதுன்னா உங்கள் செயல்பாடு கரெக்டாக இருக்கும். அதனால உங்களுக்கு எல்லா நன்மை பலனும் கிடைக்கும். நமக்கு எதிரி நாம தான் உருவாக்கிறது. அந்த உருவாக்குறது யார் எதிரினா நம்ம வாய், நம்மளுடைய செயல்பாடு தான் எதிரியாக மாறும். அது நல்ல செயல்பாடு நல்ல இதோட செல் சொல்ல பேசணும்னா நமக்கு எதிரியே இல்லை. அதை தான் வள்ளலார் சொல்லுவார். ரொம்ப அற்புதமா சில விஷயங்கள்லாம் சொல்றாரு. கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உட்கொண்டதெல்லாம் மலமே, இப்படி எல்லாம் வள்ளலார் வந்து அற்புதமான சில பாடல்லாம் பாடி இருக்கிறார். அப்ப நம்ம என்னன்னா எந்த விஷயத்திலுமே நம்ம வந்து அங்க பொறுமையை கையாடணும். ஆன்மீகம் என்பது ஒரு அறிவுபூர்வமான செயல் தான். இந்த அறிவுபூர்வமான ஒரு செயல் செய்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். நிம்மதி வரும், சந்தோஷம் வரும், பணம் வரும், புகழ் வரும், எல்லாமே வரும். ஏன்னா ஆன்மீகம் என்பதே ஒரு மனிதன் எப்படின்னா வள்ளுவரே சொல்றார், தோன்றினும் தோன்றுக புகழோடு தோன்றுக அஃதலார் தோண்டாமை நன்றுன்றார். அந்த வார்த்தையே ஆன்மீகத்துக்குரிய பொருள் தான். ஒரு மனிதன் எப்படின்னா அறிவான செயல், அன்பான செயல், அன்பான எல்லாமே அந்த இது இருந்ததுன்னா அதுதான் சிறந்த ஆன்மீகம். ஆனா இன்னைக்கு வந்து முழுமையான ஆன்மீகத்தை யாரும் கரெக்டாக கற்றுக் கொடுக்கறது இல்லை. ஏன்னா இது ஆமன் ஆன்மீகம்னு சொல்ற பேரால நிறைய பேர் வந்து வியாபாரம் ஆகி இருக்கிறாங்க. அதை வந்து மக்களுக்கு வந்து சில பேர் பணம் இருக்கிறவங்க க பணம் கொடுத்து கற்றுப்பான், பணம் இல்லாதவங்களால என்ன பண்ண முடியும்? அதுக்காக தான் நான் என்ன சொல்றேன்னா, வாங்க யாராக இருந்தாலும் எளிய முறையில் உங்களுக்கு ஆன்மீகம்னா என்னன்றதை அற்புதமான விளக்கத்தையும் உங்க வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுவதற்கு வழி சொல்லித்தரேன். அதாவது அன்னதானம்ன்றது பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்களுமே உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியாது. அதுக்காக தான் வள்ளல் பெருமானே இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சத்தியவான் பத்தா வச்ச அடுப்பு இன்னும் வடலூர்ல எரிந்துன்னு இருக்குது. அன்னதானம் என்பது ஒருத்தருக்கு பசியை போக்குவது தான் அன்னதானம். ஆனா அது அன்னதானம் கூட இல்லை, ப அதை தான் என்னன்னா அன்னதானம் சொல்லக்கூடாது. தானன்றதுக்கு வேற பொருள், இது பசி ஆற்றுவித்தல். அதாவது ஒருத்தருக்கு உணவு கொடுப்பது பசி ஆற்றுவித்தல் தான். தானன்றது வேற, அதுக்கு பொருளே. ஒரு இடத்த கொடுக்கறது தானம், ஒரு மாடை கொடுக்கறது தானம், இதெல்லாம் இது வந்து பசி. அந்த பசியை போக்குறதுக்கு தான் பசி ஆற்றுவித்தல் அதுக்கு பேரு. எண்ணம் போல் வாழ்க்கை அமைய என்னிடம் வாருங்கள்.